சூரியன் கன்யா ராசியில் புரட்டாசி மாதத்தில் சஞ்சரிக்கும் போது நிகழும் தேய்பிறை காலம் மகாளய பட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்கள் பித்ருக்களை ஆராதிக்கவும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை சிரத்தையுடன் முறையாக செய்ய உகந்த காலமாகும். தன்னுடன் வாழ்ந்து மறைந்த பெற்றோர்களுக்கும் தன் குல முன்னோர்களுக்கும் அவர்கள் மண்ணுலக வாழ்வை நீத்த நாளை நினைவில் கொண்டு வருடந்தோறும் அந்த நாட்களில் சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை முறையாக செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் பித்ருக்கள் திருப்தி அடைந்து நல்லாசிகளை வழங்கி நல்வாழ்வுக்குத் துணையிருப்பர். இவ்வாறு செய்யாவிடில் பித்ருக்களின் சாபம் நம்மை பீடிக்கும் என்றும் நம் வாழ்வில் ஏற்படும் பல இன்னல்கள் மற்றும் இடையூறுகளுக்கும் பித்ருக்களின் சாபமே காரணம் என்று நம்பப்படுகின்றது. ஸ்தூல உடலை நீத்து சூட்சுமமாக விளங்கும் ஆத்மா பசியாலும் தாகத்தாலும் தவிக்கின்றது. அந்த ஆத்மாவுக்குத் தொடர்புடைய ஒருவர் தர்ப்பணமாக அளிக்கும் எள்ளும் நீரும் அந்த ஆத்மாவுக்கு பிரீதியை உண்டாக்குகின்றன. அவரவர் குல வழக்கப்படி அவரவர் வசதிக்கேற்றவாறு அந்தணர்களைக் கொண்டு முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். இவ்வாறு செய்வதற்கேற்ற புண்ணியத் தலங்கள் தமிழகத்தில் ராமேஸ்வரம், வேதாரண்யம், நெல்லை பாபநாசம், உவரி, திருவையாறு போன்ற தலங்கள் குறிப்பிடத்தக்கன. ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் அருகிலுள்ள நதி அல்லது குளக்கரையில் வைதிக காரியங்களை நிகழ்த்தலாம். முன்னோர்களை நினைவில் கொண்டு சிறிது எள்ளை நீருடன் கலந்து 3 முறை நீரில் இறைக்கலாம். இது மனதுக்கு நிம்மதியை அளிக்கக்கூடும். பகல் பொழுதில் காக்கைகளுக்கும் பசுக்களுக்கும் உணவளித்து இயன்றவரை ஏழைகளுக்கும் வயிறார உணவு வழங்கி மகிழலாம். மாதந்தோறும் அமாவாசையன்று அல்லது பெற்றோர்களின் திதி அன்று தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் மகாளய பட்சத்தின் நாட்களில் இதைப் போல செய்யலாம். அல்லது மகாளய பட்ச அமாவாசை அன்று கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதனால் பித்ருக்கள் சத்தியமாக மகிழ்வர்.